நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை தினமணி நகரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடு. ஒரு 2.5 சென்ட் இடங்க, 850 சதுரடி உள்கட்டமைப்பில் கட்டப்பட்ட வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 47 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம். சரிங்களா? இந்த வீடை உள்ளே போய் பார்த்துருவோம். கார் பார்க்கிங்கோடு இருக்கக்கூடிய வீடு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 20 அடி ரோடு வந்துடுது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 30 அடி ரோடு. கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. வண்டி ஏற்றி கார் பார்க்கிங்கில் நிப்பாட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்துடுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தேக்கிலே போட்டிருக்காங்க. கதவு மட்டும் இல்லை, கதவு, நிலை, ஜன்னல், நிலை, ஜன்னல் பற்றி எல்லாமே தேக்கிலே போட்டிருக்காங்க. எல்லாமே ஸ்ட்ரக்சர் பட்டி. நேரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே காப்பர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்த்துருவோம். இந்த மாதிரி வருதுங்க. ஒரு 170 சதுரடிக்கு குறையாத ஒரு பெட்ரூம் இது ஹாலாக அது இருக்குது. இதை பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவி ஷோகேஸு ஒரு ஒண்டர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலெல்லாம் பூ டிசைன் சூப்பராக இருக்குது. அதில் நல்லா பெயிண்டிங் நல்லா பண்ணியிருக்காங்க. இது பூராமே ஸ்ட்ரக்சர் பட்டி பார்த்துருக்காங்க. இந்த செவுத்தில் நேரில் பார்க்கும்பொழுது இதனுடைய அந்த டிசைன் உங்களுக்கு நல்லா தெரியும். டைல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கிச்சன் பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸ் கிச்சனுங்க. இது வந்து 100 சதுரடிக்கு குறையாத ஒரு கிச்சனாக அது இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. எல்லாம் மாடுலர் கிச்சனுங்க. பாருங்கள், எல்லாம் மாடுலர் கிச்சனு. ஆர்ஓ போகிறதுக்கு முதற்கொண்டு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. ஃப்ரிட்ஜ் வச்சுக்கிறதுக்கு இங்கே ப்ளக் பாயிண்ட் இருக்குது. கபோர்டு ஒர்க் எல்லாமே அற்புதமாக அழகாக பண்ணியிருக்கிறாங்க. பெட்ரூம் பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுது. 110 சதுரடி குறையாத பெட்ரூம் அது இருக்குது. எல்லாமே கபோர்டு இருக்குது, கிளாஸ் ஒர்க் எல்லாமே இருக்குது. மேலே பூ டிசைன் பாருங்கள். இது இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இதில் வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அவுட்லெட்டு வாட்ரு இந்த ரிஞ்சுக்கு இதில் போயிடும். இது இன்னொரு பெட்ரூமு, 100 சதுரடிக்கு குறையாத ஒரு பெட்ரூமு. இதுலேயும் பாருங்கள், கபோர்டு ஒர்க் எல்லாமே அருமையாக நேர்த்தியாக இருக்குது. இதில் வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இந்த மாதிரி வருதுங்க வீடு. மாடிக்கு போய் பார்த்துருவோம். மாடியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கூலிங் டில்ப் வச்சுருக்காங்க. இதனால் வீட்டுக்குள்ளே வந்து வெக்க இருக்காதுங்க. 10 டிகிரி கம்மியாகவே இருக்கும். சரிங்களா? மாடியில் பாருங்கள், ஒரு 1000 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. மேலே குழாய் இருக்குது. மாடியில் துவைக்கலாம், துவைச்சிக்கலாம். நல்ல பெரிய மொட்டை மாடி அது இருக்குது.